السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: المرء مع من أحب إليه، أو كما قال عليه الصلاة والسلام. காடுகளிலும் மேடுகளிலும் பனிபரந்த நாடுகளிலும் பாலைகளிலும் சோலைகளிலும் பனிபரந்த தேசங்களெல்லாம் ஆளுகின்ற ஆட்சி செய்கின்ற அகில உலகத்தினுடைய ரப்பாகிய அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும். சலவாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய இரண்டாவது வார ஜுமாவிற்காக வேண்டி வந்திருக்கும், வந்து கொண்டிருக்கும், வரவிருக்கும் அனைத்து முஸ்லிமான முஃமினான அல்லாஹ்வுடைய அடியார்களாகிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் குறையில்லாமல் நிறைவோடு நிலவட்டுமாக என்று துஆ செய்தவனாக, இந்த வார ஜுமானுடைய தலைப்பு நபியின் நேசம் நம் சுவாசத்தை விட மேலானது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபியின் மீது நேசம் வைக்குதல் பொதுவாகவே ஒருவரை பிரியப்பட்டால்தான் அவர் சொல்வதை கேட்போம். தந்தையின் மீது மகனுக்கு பிரியம் வர வேண்டும். தந்தையின் மீது என்ன வர வேண்டும்? மகனுக்கு பிரியம் வர வேண்டும். மகன் மீது தந்தைக்கு பிரியம் இருக்கும், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை, எந்த மாற்று கருத்தும் இல்லை. தந்தையின் மீது மகன் எப்பொழுது பிரியமாக இருப்பார்? வாங்கி கொடுத்தால், செய்தால், நடந்தால் பிரியமாக இருப்பார். வாங்கி கொடுக்கல, செய்யல, அவர்லாம் ஒரு தந்தையா தான் சொல்றதுக்கு தகுதி இல்லை, அப்பான்னு சொல்றதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு மகன் சொல்லுவான். ஒரு பைக்கு கேட்டேன் வாங்கி தரல, ஒரு செல்போனு கேட்டேன் வாங்கி தரல. இன்னைக்கு உள்ள பிள்ளைங்க எப்படி ஒரு செல்போனுக்காகவும் ஒரு செல்போனுக்காக என்ன செய்றாங்க, அவர்கள் தன்னைத்தானே தற்கொலை செய்து கொள்கின்றார்கள்.
حي على الصلاة.
பெற்றோர்கள் வாங்கி தரல, பெற்றோர்கள் என்ன செய்யல, அந்த செல்போன் வாங்கி தரல, நான் கேட்டது என் தந்தை செய்யல அப்படின்னு சொல்லி என்ன செய்கின்றார்? தந்தையின் மீது கோபப்படுகின்றார், வீட்டை விட்டு வெளியேறுகின்றார்.
பொதுவாகவே தந்தை பிள்ளைகள் மீது பிரியமாக இருப்பார், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. தந்தையின் மீது தந்தை பிள்ளைகள் மீது பிரியம் இல்லாமல் எந்த தந்தையும் இருக்க மாட்டாங்க. பிள்ளைகள் மீது அளவு கடந்த பாசமாக இருப்பாங்க. குழந்தை பருவம் முதல் அவர் பெரியவராக ஆன பிறகு கூட தன்னுடைய பிள்ளைகள் மீது தந்தை பாசமாக இருப்பார். எனவே அகில உலகத்தினுடைய ஈமானுடைய தந்தை யாரு? ஈமானுடைய தந்தை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நமக்கும் இரண்டு விதமான உறவுகள். எத்தனை விதமான உறவுகள்? ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகில உலகத்தினுடைய இறை தூதர் என்ற உறவு, இறை தூதர் என்ற ஒரு உறவு. இரண்டாவது தந்தை என்ற உறவு. என்ன உறவு? தந்தை என்ற உறவு. தந்தை என்ற உறவுன்னு சொன்னா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகில உலக மக்கள் அனைவர்களுக்கும் ஈமானை புதிய ஒரு ஜதீதாக புதிய கோணத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தார்கள். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது எல்லோரும் மீது நேசம் உள்ளவர்களாக இருந்தார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலிலே யாரையும் வெறுத்ததே கிடையாது. என்ன செய்தது கிடையாது. எந்த ஒரு சஹாபியும் எதிரியாக இருந்தாலும் அவர் மீது பிரியப்பட்டார்கள். விரோதி, குரோதம் செய்யக்கூடியவர் அவர் மீது கூட எப்படி இருந்தாங்க? பிரியமாக இருந்தாங்க. அந்த பாக்கியத்தை அல்லாஹ் அந்த உள்ளத்தை நமக்கு தருவானாக. எதிரியும் நேசிக்கக்கூடிய உள்ளமாக அல்லாஹ் ஆக்குவானாக. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரின் மீது நேசம் வைத்ததின் காரணமாக, உம்மத்தின் மீது பிரியப்படுவதன் காரணமாகத்தான் நாம் நமது உம்மத்து, என்னுடைய உம்மத்து என்று சொல்லிக் கொண்டிருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் பிரிய வைக்க வேண்டும். ஒரு தந்தை தன் மகன் மீது பிரியம் வைப்பார். மகன்களாகிய நாம், பிள்ளைகளாகிய நாம் நபியின் மீது பிரியம் வைக்க வேண்டும். அந்த பிரியத்தினுடைய அளவுகோல் என்ன? கம்மியா இருந்தா போதுமா? கொஞ்சம் இருந்தா போதுமா? கொஞ்சம் எனக்கு என்ன அல்லாஹ் முக்கியம், ரசூல் முக்கியம் ஆஹ் அப்படின்னு என் குடும்பத்துக்கு அடுத்தபடியாக எல்லாத்தையும் விட என்னுடைய மார்க்கை யாருக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? யாருக்கு முக்கியத்துவம்? உலகத்துல நான் முக்கியத்துவம் யாருக்கு கொடுப்பது? இங்க உதாரணத்துக்கு சொல்ல போனால், ஒரு இடத்திற்கு விருந்துக்கு போறோம். பெரிய பெரிய பணக்காரர்கள் இருப்பார்கள், படித்தவர்கள் இருப்பார்கள். இந்த நேரத்தில் நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். என்னது உணவு சாப்பிட்டு இருக்கோம். ஒரு பிஸ்கெட்டோ, சிறிய உணவுகள், விரு தேநீர் விருந்தோ அல்லது பெரிய விருந்து சாப்பாடு உணவு கீழே விழுந்துருச்சு, அல்லது ஏதாவது ஒரு பொருள் கீழே விழுந்துருச்சு.
எல்லாம் பார்க்கறாங்க, இந்த நேரத்துல போய் எடுத்து அதை நாம சாப்பிட்டா ஏதாவது நினைத்து கொள்வார்கள், ஏதாவது நினைத்து கொள்வார்கள் என்று இருந்தால் இங்கே நாம் நபியை பின்பற்றுகின்றோமா, நபியை நேசிக்கின்றோமா என்று சொன்னால் இல்லை. என்ன இல்லை, இங்க நபியை நேசிக்கல. இந்த சம்பவத்தினுடைய இந்த செய்தியினுடைய அடிப்படை ஒன்று இருக்கிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி தோழராகிய ஹுதைஃபத் இப்னு யமான் என்று சொல்லப்படக்கூடிய நபி தோழர், ஹுதைஃபத் இப்னு யமான் என்று சொல்லப்படக்கூடிய நபி தோழர், அவர் ஒரு கவர்னர், ஒரு நாட்டினுடைய கவர்னர். எம் அந்த கவர்னராக இருக்கக்கூடிய கவர்னர்களுடைய விருந்தோம்பல் நடக்கின்றது. ஒவ்வொரு நாட்டிலிருந்து கவர்னர்கள் வருகின்றார்கள், ஆளுநர்கள். கவர்னர் என்று சொன்னால் ஆளுநர் சொல்றோமா இல்லையா? ஒவ்வொரு மாநிலத்தினுடைய ஆளுநர்கள் என்று இப்பொழுது இருக்கின்றோம் அல்லவா? அதுபோல அமீர்கள், கவர்னர்களுடைய விருந்தோம்பல் நடக்கின்றது. அந்த விருந்தோம்பல் நடக்கும் பொழுது ஹுதைஃபத் இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய உணவு பருக்கை கீழே விழுந்து விடுகின்றது. விழுந்து விட்ட உடனே அதை எடுத்து சுத்தம் செய்து சாப்பிடுகின்றார்கள். பக்கத்துல எல்லோரும் இருக்காங்க. நம்மெல்லாம் பெரிய பெரிய பணத்துல மூழ்கி கொண்டிருக்கின்றோம், பெரிய பெரிய அதிகாரத்தில் இருக்கின்றோம். நீங்க இது ஒரு கீழே விழுந்த உணவு எடுத்து கழுவி சாப்பிட்றீங்களே, கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா? இதை செய்யலாமா? சபையினுடைய இது நன்றாக இருக்கிறதா என்று சொல்லும் பொழுது, இல்லைங்க தெரியாம நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னாங்களா? இல்ல இல்ல. இங்க என்ன சொன்னாங்க சொன்னா, இந்த உங்களுடைய பணம் இன்னைக்கு உங்கள்கிட்ட இருக்கும், நாளைக்கு இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு உங்களிடத்துல பதவி இருக்கிறது, நாளைக்கு இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியாது. ஆனா எனது நபியினுடைய வாழ்க்கை, எனது நபியினுடைய சொல், எனது நபியினுடைய செயல் உலகம் அழிவு நாள் மட்டுமல்ல, அழிந்த பிறகு கூட நபியினுடைய எனது நபியினுடைய வழிமுறை நாங்கள் பின்பற்றி கொண்டு இருப்போம். எங்கள் நபியினுடைய சுன்னத்து உணவினுடைய பருக்கை கீழே விழுந்தாலும் அதை எடுத்து சாப்பிட வேண்டும், அது பரக்கத்தான உணவு என்று எங்களுடைய இறை தூதர் சொல்லியிருக்கிறார்கள். உங்களை விட, யாரை விட, உங்களுக்கு நான் செய்யக்கூடிய அந்த சுகபோகத்தை விட எனது நபியினுடைய சுன்னத்தை நான் விட்டுட்டேன்னு சொன்னா நான் உன் நான் உண்மையான மூமின் அல்ல, நான் உண்மையாக நபியை நேசிக்கக்கூடியவர் அல்ல. எனது நபியை நான் உண்மையாக நேசிப்பது என்று சொன்னால் இந்த கீழே இருக்கக்கூடிய உணவை நான் சுத்தம் செய்து சாப்பிடுவதுதான் எனது நபியினுடைய சுன்னத்தை நான் பின்பற்றியதாக ஆகும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சஹாபாக்களுடைய அன்பு இருக்கின்றது அல்லவா, அது சாதாரணமானதாக இல்லை. சஹாபாக்கள் அவ்வளவு அன்பு, அவ்வளவு பிரியப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட ஒரு சஹாபி அப்படியே முக்கா முன்னாடி உட்கார்ந்திருக்காரு, பார்த்துட்டே இருக்காரு. யார் ரசூல் அவரை என்ன ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருக்கேன். இல்லை யா ரசூலல்லாஹ், உங்களை பார்த்துட்டு இருந்தாலே என் கவலை எல்லாம் போகுது, உங்களை பார்த்தாலே என்னுடைய கவலைகள்லாம் போகின்றது, உங்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும், உங்களை நான் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்திற்கு அவர்களுடைய வஃபாத் அது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த கண்கள் இந்த துன்யாவை பார்க்க கூடாது. யா அல்லாஹ், இறுதி நபி எனது நபியை பார்த்து விட்டேன், இனிமே யாரும் இந்த உலகத்தில் இந்த கண்கள் பார்க்க கூடாது, எதையும் பார்க்க கூடாது, என் கண்ணை குருடாக ஆக்கிடு. குருடாக ஆகிவிட்டது. எனது நபியை விட இந்த உலகத்திலே பார்வை பார்ப்பதற்கு எதுவுமே இல்லை, எனது நபியே போதுமானது. பிரியத்தினுடைய அளவு இதுவே, அளவுகோல் இதுதான், இதையும் தாண்டி அதைத்தான் அல்லாஹ் கூறுகின்றான், அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் ரசூல் இவர்களில் மூமீன்கள் எவ்வாறு இருக்க வேண்டும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய உயிரை விட உயர்வாக கருத வேண்டும். நம்முடைய ஆன்மா இருக்கு இல்லையா, உலகத்துல நமக்கு உயர்ந்தது எது? நம்முடைய உயிர். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஹதரத் உமர் ரலியல்லாஹு வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், என்னுடைய உயிருக்கு அடுத்தபடியா உங்களை நேசிக்கின்றேன், நீங்கள் உண்மையான மூமின் அல்ல. யா ரசூலல்லாஹ், என்னுடைய உயிரை விட உங்களை நான் நேசிக்கின்றேன். அதனுடைய வெளிப்பாடு தான் நபி அவர்களுடைய உயிரை கூட போனது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உமர் அலி அல்லா அவர்கள் உமர் அலி அல்லா அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்திலே பிரிய அவ்வளவு பிரியம். அந்த பிரியத்தினுடைய வெளிப்பாடு தான் அவர்களுடைய சுன்னத்தை தேடி தேடி சஹாபாக்கள் செய்தார்கள். எது சுன்னத்து, இதுவெல்லாம் இதுதானே சுன்னத்து தானே என்று சஹாபாக்கள் விட்டு விட்டதே கிடையாது, அதை கடந்து சென்றதே கிடையாது. ஹதரத் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவர்களோடு பயணிக்கின்றார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரம் கிளை இருக்கின்றது அல்லவா, அந்த கிளையை அப்படி எது செய்யாம அவர்கள் குனிந்து செல்கின்றார்கள். கிளை இருக்குது, அதை உடைங்க, நான் போறேன், அமைச்சர் போறாரு, மந்திரி போகும் பொழுது நாட்டினுடைய தலைவர்கள் போகும்போது மரத்தை எல்லாம் என்ன செய்வாங்க, அந்த எல்லாம் ஊங்குபடுத்துவாங்க. ஆனா அகில உலகத்தினுடைய இறை தூதர் என்ன செய்யறாங்க, அந்த மரத்தை என்ன செய்யறாங்க, குனிந்து செல்கிறார்கள். என்ன செய்கிறார்கள், குனிந்து. பிற்காலத்துல அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அந்த இடத்துல மரம் இல்லை, என்ன இல்லை, மரம் இல்லை, ஆனால் குனிந்து செல்கின்றார்கள். சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், இங்கே தெரியாத சஹாபாக்கள் இங்கே ஏன் குனிந்து சென்றீர்கள் என்று கேட்கும் பொழுது, இங்கே ஒரு மரம் இருந்தது, அதனுடைய கிளை நபி அவர்களுடைய மேலே படாமல் குனிந்து சென்றார்கள், எனவே இந்த இடத்துல நான் குனிந்து செல்கின்றேன். இது சின்ன விஷயம்தான், ஆனா சஹாபாக்களுடைய சின்ன விஷயம் அதுல எவ்வளவு நபி அவர்கள் மீது, நபி அவர்களுடைய சுன்னத்தை, நபி அவர்களுடைய அந்த பாதையை சரியாக பின்பற்றினார்கள். காரணம் பிரியத்தினுடைய ஒரு அடையாளம் தான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு சஹாபி வருகின்றார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல நிறைய கேள்வி கேட்பார். அந்த மா அதை பற்றி சில விஷயங்களை கேட்டுட்டே இருப்பார். ஒரு நாள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, யா ரசூலுல்லாஹ், கியாமத்துல டேட்டு சொல்லுங்க, என்னைக்கு வரும் டேட்டு, அந்த தேதி சொல்லுங்க கேட்கிறார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அன்பு தோழரே, அந்த தேதிக்கு ரேட்டு என்ன, நீங்க மறு அதற்காக நீ என்ன தயாரிப்பு செய்து வைத்திருக்கிறீர்கள் கேட்கும் பொழுது, ஒன்றும் இல்லை, பெருசாலாம் ஒன்றும் இல்லை, அல்லாஹ் ரசூலையும் உள்ளத்துல வச்சிருக்கேன், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூல் உங்களையும் அல்லாஹ்வும் என்ன செய்திருக்கின்றேன், உள்ளத்துல இருக்காங்க, உள்ளத்துல இருக்காங்க. சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் உண்மையாக அந்த பிரியம் இருந்தால் சொர்க்கத்திலே என்னோடு இருப்பீர்கள். அல் மர்உ மஅமன் அஹப்ப இலை, நீங்கள் யாரை நேசிக்கின்றீர்களோ அவர்களோடு சொர்க்கத்தில் இருப்பீர்கள். அப்ப நேசம் என்பது நாம் யாரை இருக்க வேண்டும். ஒமன் ஹப்பனி, யார் என்னை நேசித்தாரோ, ஹப்பல்லாஹ், அவர் அல்லாஹ்வை நேசித்து விட்டார். ஒமன் அதானி அத்தல்லாஹ், எனக்கு யார் வழிபட்டாரோ அவர் அல்லாஹுக்கு வழிபட்டார். ஒமன் ஆசானி, எனக்கு யார் மாறு செய்தாரோ பக்கத்து அசல்லா, அவர் அல்லாஹுக்கு மாறு செய்து விட்டார். என்னை யார் வெறுத்தாரோ, என் மீது யார் கோபப்பட்டாரோ அவர் அல்லாஹ் மீது அல்லாஹ்வின் மீது கோபப்பட்டு விட்டான். நபியின் மீது கோபம் வரக்கூடாது, நபியின் மீது வெறுப்பு வரக்கூடாது. நௌதுபில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. அழகிய உலகத்தினுடைய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு செய்த மிகப்பெரிய, ஆண்களுக்காக இருந்தாலும் சரி, பெரியவர்களுக்காக இருந்தாலும் சரி, தாய்மார்களுக்கு குறிப்பாக அகில உலகத்தினுடைய பெண்களுக்கு மிகப்பெரிய சுதந்திரத்தை பெற்று தந்ததே முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான்.
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இந்த உலகத்தினுடைய பெண்களுக்கு உண்டான அன்பை, பெண்களுக்கு உண்டான பாசத்தை அகில உலகத்தினுடைய இறை தூதர் கொடுத்தார்கள். அவர்களுக்கு உண்டான கண்ணியத்தையும் அவர்களுக்கு உண்டான வராசத்தினுடைய உரிமையில பங்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். உலகத்துல நீ யார் சிறந்தவர் என்று சொல்லும் பொழுது ஊருக்கே நல்லவரா இருக்காரு. ஒரு மனிதன் ஊரு சொன்ன அவர் பேச்சு கேட்குது, ஆனா வீட்டுக்கு வந்தா அவர் மனைவி இவரா இந்த அப்படின்னு சொன்னாங்கன்னா அவன் நல்ல மனுஷனே கிடையாது. ஊருக்கே உபதேச ஊரு ஊருக்கே கொடுத்து உதுவாரு, வீடு வீட்டை கவனிக்க மாட்டார். வீட்டு மனைவி தன்னுடைய மனைவியின் மீது அன்பாக இருக்க மாட்டார். ஊர் உலகத்தின் மீது அன்பாக இருப்பவர் நல்லவரா? வீட்டின் மீது அன்பாக இருப்பவர் நல்லவரா? ஹைருக்கும் உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? ஹைருக்கும் மின் அகலி, உங்களுடைய குடும்பத்தார்களிடத்திலே சிறந்தவர் தான். வஹைரும் மின் அகலி, நான் என் குடும்பத்தாரிடத்திலே சிறந்தவர். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மனைவிக்கும் பங்களா கட்டி கொடுக்கல, எந்த மனைவிக்கும் நகைகள் வாங்கி கொடுக்கல. ஆனாலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பாசம், அளவு கடந்த பிரியம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அவர்களை திருமணம் முடிக்கின்றார்கள். இது ஏன் பணம், ஏன் சொத்து, ஏன் பேர்ல இருக்குன்னு சொல்லி ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் விரும்பவில்லை. அனைத்தும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கொடுக்கின்றார்கள். அதே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோருக்கும் பகிர்ந்து வழங்கினார்கள். தனக்காக எதையும் சேமிக்கவில்லை. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முடியாத காலகட்டத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வருகை தருவது, அவருடைய வருகை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். எப்பொழுது நபி வருவார்கள், அவர்களுடைய வருகை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், அதாவது முடியாத காலகட்டத்தில் கூட, நிற்க முடியாத கட்டத்தில் கூட தங்களுடைய ஒரு தூணின் மீது ஊன்றி நின்றவர்களாக ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்னுடைய வருகைக்காக வேண்டி காத்து கொண்டிருப்பார்கள். ஹதரத் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்கள் மீது எவ்வளவு பாசம்! காரணம், குடும்பத்திலே சிறந்தவர்களாக இருந்தார்கள். ஒரு ஆண் எவ்வாறு இருக்க வேண்டும்? ஏதோ மனைவி என்பவர்கள் நம்முடைய வீட்டினுடைய வேலை செய்யக்கூடியவர் அல்ல, நம்முடைய பிள்ளையினுடைய பாதுகாத்து அது மட்டுமல்ல, அவர்கள் மீது நாம் நேரத்தை ஒதுக்க வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பெரிய வேலைகள், ஆனால் அந்த வேலைகள் இருந்த போதும் கூட மனைவி மக்களோடு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரத்தை ஒதுக்கினார்கள். இன்னைக்கு நான் வீட்டுக்கு சென்ற பிறகு போ அங்கே என்ன செய்வான், கொஞ்சம் போன்ல பிஸியா இருப்பான். கொஞ்சம் இருமா, என்னங்க சாப்பாடுன்னு கேட்பேன், ஏதோ செஞ்சு வையா, என்ன கேட்கிற அப்படின்னு சொல்லி வீட்டினுடைய கணவன்மார்கள் கோபப்படுவது. இது இது நபி அவர்கள் நமக்கு காட்டி கொடுத்த வழி அல்ல. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் மனைவி மக்களோடு நேரத்தை செலவிடுவீராக. நாம என்ன நினைச்சிட்டோம், மனைவிடத்துல பேச நேரம் போகுது, அந்த நேரத்தில் ஏதாவது வேற ஏதாவது செய்யலாமே, வேற ஏதாவது சிந்திக்கலாமே, வேற ஏதாவது யோசனை செய்யலாமே அப்படின்னு நாம் நினைச்சு கொண்டு இருக்கின்றோம். மனைவி மக்களோடு அவர்களோடு நேரத்தை ஒதுக்குவது நன்மைகள், சதக்கா. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் மனைவியினுடைய வாயிலே ஒரு கவலை உணவு வீடு ஊட்டி விடுவது சதக்கா. நீங்க கல்யாணம் பண்ண பேர் என்ன செய்வாங்க, கணவன் மனைவிக்கு புது மாப்பிள்ளை புது பொண்ணுக்கு ஊட்டுவாங்களா இல்லையா? பார்த்துருக்கோம். எல்லாமே சொந்த பந்தம், மாமா மச்சான், அக்காமார்கள், தங்கச்சிமார்கள் எல்லோருக்கும் முன்னாடி என்ன செய்வாங்க, புது மாப்பிள்ளைக்கு புது பொண்ணுக்கு என்ன செய்வாங்க, ஊட்டி விடுவாங்க. இந்த ஊட்டி விடுதல் என்பது வெறும் திருமண நாள் மட்டுமல்ல, காலம் முழுக்க இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் ஒருவருக்கொருவர் அந்த அன்பு பாசத்தை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்திற்கு இவ்வாறு கூறி காட்டியிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது எவ்வளவு பாசமாக இருந்தார்கள். நாம் அதை விட பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பிரியமாக இருக்க வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு முறை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில் இருக்கும் பொழுது ஒருவர் வருகின்றார். அந்த பிறகு சொர்க்க, அதாவது வருவதற்கு முன்னதாக, அந்த சாவி வரல, வருவதற்கு முன்னதாக சொர்க்கவாதி ஒருவர் வருவார், சொர்க்கவாதி ஒருவர் வருவார், அவரை பார்த்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பிறகு ஒருவர் வருகின்றார். வந்தாரு, சபையில் உட்கார்ந்தாரு, நபி அவர்களோட உபதேசத்தை கேட்டாரு, போனாரு. திரும்பவும் அதே போல சொல்கின்றார்கள். மூன்று முறை சொன்ன பிறகு சஹாபாக்களுக்கெல்லாம் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள் இந்த ஹதீஸை. சஹாபாக்களுக்கு எல்லோருக்கும் என்ன அது, இவரு சொர்க்கவாதியா, சரி என்ன தாமல் இருக்குன்னு சொல்லி சில பேர் நினைச்சார். அதுல அப்துல்லா இப்னு ஆஹ் ஆசிப் ரலியல்லாஹு அவர்கள் அவர் என்ன செய்கின்றார்கள், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபி சொர்க்கவாதின்னு சொல்லிட்டாங்க. சஹாபாக்களுக்கு பொறுத்த வரைக்கும் பணம் காசு மீது பொறாம இருக்கு. அவர் பணக்காரர் இருக்காரு, நம்ம அது மாதிரி சம்பாதிக்கணும் அப்படின்னு இருக்காது. நன்மைகளை சம்பாதிக்கணும் அவர் ஆவல் இருக்கும். அதே நேரத்தை சதக்கா கொடுக்கணும். உமர் அலி அல்லா அவர்கள் அபூபக்கர் அலி அல்லா அவர்களை மிந்து அவர்களை எப்படியாவது முந்த வேண்டும் என்று ஆசை இருந்தது, பொருளாதாரம் கொடுக்குறதுல. அதுபோல சஹாபாக்களுக்கு என்ன அவர்கிட்ட அமல் இருக்கு, அவர்கிட்ட தொழு இருக்கா, தஹஜ்ஜத் இருக்கா, வேற என்ன அமல் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிந்து கொள்வதற்காக வேண்டி அந்த யாரை சொன்னார்களோ அவர் இடத்துல போயிட்டு, எனக்கு என் தந்தைக்கும் ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டுருச்சு, எனவே ஒரு மூன்று நாள் உங்க வீட்டுல இருக்கிறதுக்கு எனக்கு அனுமதி தாங்க, மூன்று நாள் உங்க வீட்டுல இருக்கிறதுக்கு எனக்கு அனுமதி தாங்க, பாருங்க கண்டிப்பாக இருங்கள், தாராளமாக இருங்கன்னு சொல்றாங்க. இருந்த இஷாவினுடைய தொழுகை நடக்கின்றது. இஷாவுக்கு பிறகு உறங்குகின்றார்கள். அதிகாலை நேரத்துல அவர் தஹஜ்ஜத் எல்லாம் எழுந்திரிக்கல. ஃபஜ்ருடைய நேரத்தில் எழுந்தாரு, எழுந்துச்சு அதே மாதிரி தொழுதாரு, நபி அவர்களோட தொழுதாரு. அதன் பிறகு அவருடைய வேலைகள்லாம் பார்த்தாரு. இது போல மூன்று நாட்கள் நடக்கின்றது. இவருக்கு என்ன பெருசா இல்லையே, இவர் பெருசா ஏதாவது செய்வார்னு பார்த்தா நமக்கு ஒன்றும் பெரிய அமல் எதுவும் அவர் செய்யலையே அப்படின்னு சொல்லி அந்த சஹாபிக்கு கொஞ்சம் குழப்பமா ஏற்பட்டுச்சு. பெரிய அமல் எதுவுமே இவர்கிட்ட இல்லையே, இவரை போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாதி சொல்றாங்களே, அங்கால தொழுக தொழுறாரு, வேலைக்கு போறாரு, வீட்டுக்கு வராரு, இவர்கிட்ட போய் இவரு போய் சொர்க்கவாதி சொல்றதுக்கு என்ன இருக்கு? சரி இருந்தாலும் கேட்டுருமே, அவரிடத்துல கேட்டுருமே, எனக்கு என் தந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் உங்களோட தங்குவதற்காக வேண்டி தான் அவ்வாறு சொன்னேன், அதை நான் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். நபி அவர்கள் மூன்று நாட்கள் நீங்க தொடர்ந்து வந்தீங்க, வந்த பிறகு வரும்பொழுதெல்லாம் சொர்க்கவாதி சொர்க்கவாதின்னு சொன்னாங்க. எந்த அடிப்படையில் சொன்னாங்கன்னு தெரியல. ஏதாவது நீங்க எனக்கு தெரியாத ஏதாவது அமல் செய்றீங்களான்னு பார்க்கலான்னு பார்த்தாலும் உங்களோட மூன்று நாள் பகல் இரவா இருந்தேன், ஆனா எந்த அமலும் உங்களோட இடத்துல இருந்தது போல தெரியல அப்படின்னு சொல்லி அந்த நபி அப்துல்லா இப்னு ஆசிப் அப்துல்லா அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஒன்றும் இல்லைங்க, நான் பெரும் ஐங்கால தொழுகை தொழுவேன், நான் யாரை கண்டு என்ன செய்ததில்லை, பொறாமை கொண்டதில்லை, யாரின் மீது பழி சுமத்தியதல்ல, யாரையும் தவறாக நினைக்க மாட்டேன், யாரும் என்னைய ஆஹ் குத்தம் சொன்னாலும் அவங்களிடத்துல போயிட்டு நான் பெரிதாக சண்டை போட்டதல்ல, யாருடைய குற்றத்தையும் பிறரிடத்துல சொன்னது கிடையாது, யாரை பற்றி குற்றமாக நினைத்தது கிடையாது, யாரை பற்றி தவறாக எண்ணங்கள் என்னுடைய உள்ளத்தில் இருக்காது. நான் என்னுடைய ரப்பு, என்னுடைய அல் என்னுடைய ரசூல் அவர்கள் என்ன சொன்னார்களோ அது மட்டும் தான் என்னுடைய சிந்தனையில ஓடிட்டு இருக்கும். மற்றபடி எந்த சக மனிதருடைய அவர்களை பற்றிய தவறான எண்ணங்கள் என்னுடைய செய என்னுடைய எண்ணத்துல அறவே கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே ஆ நாம் கண்டிப்பாக இதுதான் இருக்கலாம் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை சொர்க்கவாதியாக கூறிய காரணமாக இருக்கலாம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழும் காலம் எல்லாம் அதிகமாக சொல்வார்கள், யாரையும் யாரை பற்றி என்ன செய்யாதீர்கள், என்னிடத்தை தவறாக கொண்டு வராதீர்கள், இவரை பற்றியோ அவரை பற்றியோ தவறாக என்னிடத்தில் கொண்டு வராதீர்கள். ஏன் என்று சொன்னால் நான் உங்களை பற்றி அனைவர்களை பற்றியும் நல்ல எண்ணத்தோடு இருக்கின்றேன். நான் மரணிக்கும் பொழுது உங்களை பற்றி நல்ல எண்ணத்தோடு அல்லாஹ்விடத்தில் செல்வதற்கு நான் விரும்புகின்றேன். யாரையும் யாரை பற்றி என்னிடத்தில் கொண்டு வராதீர்கள், அவருடைய குறைகளை என்னிடத்தில் கொண்டு வராதீர்கள், சின்ன சின்ன குறைகளை கடந்து செல்லுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். சொன்னால் இன்றைக்கு நம்மிடத்துல முதல்ல நாமெல்லாம் இன்னமல் மூமினூன் இஹ்வா, நாமெல்லாம் சகோதரர்கள். ஒரு மூமின் தவறு செய்யும் பொழுது பிற இடத்துல போயிட்டு அவர் இப்படிப்பட்டவர், அவரை போய் இப்படிப்பட்டவர் என்று நமக்குள்ள ஒரு குறைகளை சொல்வதை நாம் தவிர்ந்து கொள்வது அதுதான் ஒரு ஈமானுடைய அடையாளமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நாம் நம்மை பற்றி பறவைகளை பற்றி நாம் சொல்ல குறை சொன்னோம் என்று சொன்னால் நம்மை பற்றி பிறர்கள் என்ன செய்வார்கள், குறை சொல்வார்கள். ஹதீஸில் வருகின்றது, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நீ யாரை பற்றியாவது புறம் பேசினால், நீ யாரை பற்றியாவது புறம் பேசினால் உன்னை பற்றி அல்லாஹ் யாரை அவரை என்ன செய்ய, உன்னை பற்றி வேறு ஒருவர் புறம் பேச அளவுக்கு உன்னை பற்றி ஆக்கி விடுவான். உன்னுடைய குறைகளை வெளிப்படுத்த வேண்டும். உன் மற்றவருடைய குறைகளை நீ துருவி துருவி, அதனால் தான் குர்ஆனுடைய வசனங்கள் இருக்கின்றது. யாய் வல்லதி யாய் வல்லதி நாமுல் அஸ்ர கௌமின் கௌமின் அசாயகுன கைரு மின்ஹும் வலா வலா தஜஸ்ஸசு. ஒருவருடைய அந்த அவர் என்ன செய்கிறார் ஏது செய்கிறாரு என்று துருவி துருவி ஆராயாதீர்கள். அவருடைய வாழ்க்கையை துருவி துருவி ஆராயாதீர்கள். அவர் என்ன செய்யறாரு, எங்க போறாரு, எங்க வராரு, யாரிடத்துல பழகிறாரு என்பது ஒரு மூமியினுடைய விஷயத்துல நீங்க ரொம்ப துருவி துருவி ஆராயாதீர்கள் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறி காட்டியிருக்கிறார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னார்கள், கஃபா பில் மரி கதீபன் ஐ ஐ ஹத்தஸ. மனிதன் கேட்பவது கேட்டதையெல்லாம் யாராவது ஒருவர் ஒரு மனிதரை பற்றி குறை சொல்வார். ஒரு மனிதர் சொல்லுவார், உடனே கேட்ட உடனே இவர் உங்களை பற்றி இப்படி சொன்னார், உடனே கேட்ட உடனே நான் நம்புறவன் அவன் அவன் பொய்யன் என்பது ஆதாரம். கேட்டதை எல்லாம் உடனே நம்புவது, கேட்டதை எல்லாம் பிறருக்கு சொல்வது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதன், ஒரு மூணு மனிதர் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த மனிதரை பற்றி இவர் என்ன செய்கின்றார் சொல்றார், உடனே இது என்ன செய் வேறொரு இடத்துல சொல்லுவது. இது மாதிரி அவர் சொல்றாரு, சொன்ன உடனே இல்லாத ஒன்று. அதைத்தான் அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, மூமின்களே, உங்களிடத்துல ஒரு செய்தி வந்தால் இன்ஜாக்கும் ஃபாசிக்கும் பினபைன் ஃபதபையனு. உங்களிடத்துல ஒரு செய்தி வந்தால் அது இவர் சொல்லியிருப்பாரா, இவர் செய்திருப்பாரா என்று ஆய்வு செய்யுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். உடனே நம்பி விடாதீர்கள். அதை நம்பி உடனே நீங்க ஆவேசப்பட்டு போன் கால் அடித்து விடாதீர்கள். உடனே ஆவேசப்பட்டு அவரிடத்தில் சண்டையிடாதீர்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில சிலர்கள் உறவுகளை பிரித்து விடுவதற்காண்டி சேர்த்து வைப்பது எவ்வளவு பெரிய நன்மை, பிரித்து வைப்பது எவ்வளவு பெரிய பாவம், எவ்வளவு பெரிய பாவம். ஒரு சகோதரருக்கு மத்தியில அன்பை வளர்க்க வேண்டுமே தவிர வெறுப்பை வளர்க்க கூடாது. அவர்களுக்கு மத்தியில பாசத்தை வளர்க்க வேண்டுமே தவிர அவர்களுக்கு மத்தியில பகமை வளர்த்து விடக்கூடாது. சகோதரருக்கு மத்தியில ஒருவருக்கு ஒரு மத்தியில ஏதாவது ஒண்ணு சொல்லி இதுல சில பேர் மூட்டி விடுவாங்க. என்ன செய்ய, என்னப்பா உன் பேர் ஏன்பா வரல அப்படி நீ இங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இவர் ஆமா அப்படின்னு, அது வரைக்கும் அவருடைய உள்ளத்துல தெரியாது, ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. ஓப்பா இந்த இந்த இடத்துல உன்னை அழைக்கலையா, உன்னை கூப்பிடலையா, உன்னில கூப்பிட்டு இருப்பான்னு நினைச்சேன், உனக்கே மரியாதை இல்லையா இப்படின்னு சொல்றது. இது வந்து ஒரு மூமினுடைய வார்த்தைகள் அல்ல. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம்களுக்கு இவ்வாறு நடந்து கொள்ளக்கூடாது. பரவாயில்லப்பா, விட்டு போப்பா, மறந்துருப்பாருப்பா அப்படின்னு சொல்லிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டக்கூடிய ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரை பற்றி நான் நல்ல எண்ணத்தோடு இருக்கின்றேன், உங்களுக்குள்ள கெட்ட எண்ணத்தை உருவாக்கி கொள்ளாதீர்கள், ஷைத்தானை கொண்டு வந்து விடாதீர்கள். உங்களுக்கு மத்தியில் என்ன கொண்டு வந்து விடாதீர்கள், ஷைத்தானை கொண்டு வந்து விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மத்தியில பாசம் இருக்காது, அன்பு இருக்காது, பகமை வந்துவிடும். அதை விட்டு நான் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பை தேடுகின்றேன் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பை வளர்க்கக்கூடிய மார்க்கம் அது இஸ்லாம் என்ற மார்க்க என்று நாம் உலகத்திற்கு தெரிவிப்பதற்காக வேண்டித்தான் அகில உலகத்தினுடைய இறை தூதர் அன்பை போதித்தார்கள், பண்பை போதித்தார்கள். அகில உலகத்தினுடைய இறை தூதர் சகோதரத்துவத்தை போதித்தார்கள். சகோதரமாக இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், இன்னமல் மூமினூன இஹ்வா, மூமின் அனைவரும் சகோதரர்கள். நமக்கு மத்தியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைகளை, அந்த சுன்னத்தை பேணி நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நாம் அனைவரும் ஆக்கி அல்வானாக. நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்தில் ஒன்று சே சேர்ந்து இருக்கக்கூடிய நன்மக்களாக, நபியினுடைய ஷஃபாத்துக்கு சொந்தக்காரர்களாக நாம் அனைவரும் அல்லாஹ் ஆக்கி அல்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.